அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க ஒரு பொதுவாகவே பரந்த மனப்பான்மை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக ஈடுபடக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. வியாழகோல அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. ராசி ஜ பன்னிரெண்டு ராசியில் ராசி சக்கரத்தில் ஒன்பதாவது இடத்துல இருக்கவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒருவருடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடியது இந்த சனி வக்கரக பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். ராசி ரீதியாக சில டைம்லாம் வக்கரக பயிற்சி ஆவார், சில டைம்லாம் நட்சத்திர ரீதியாக வக்கரக பயிற்சி ஆவார். இப்போ எந்த மாதிரி எந்த ராசியிலேருந்து வக்கரக பயிற்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிற சனி வக்ரக பயிற்சி உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்க்காத சில பலன்கள் எல்லாம் தர இருக்கிறார். கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் இது சனி வக்ரக பயிற்சி என்றும் இது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ரக பயிற்சி அடைகிறது. சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைகிறார். இதனால நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களாம் கிடைக்கிறது? சனி பகவான் அடிக்கடி இடமாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசிக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷ காலம் இருக்கக்கூடியவர். அடிக்கடி அவருடைய குணத்தை மாற்றிக்கக்கூடியவரும் சனி பகவான் கிடையாது. ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார். அது நல்ல மாற்றமாகவும் இல்லை, சில கெடு பலன்களையும் தரக்கூடியவர் தான். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகரும் இந் நகர்வும் பலனையும் சில மாற்றத்தை கொடுக்க இருக்கும். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறலாம், சில சமயம் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை சனி வக்கர பெயர்ச்சி என்று அழைக்கிறாங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிற சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, என்ன கெடு பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம அதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கடைசி வரிகளும் பாருங்கள். உங்களுக்கு தூக்கத்தில் ஏதாவது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அகல கால் வைக்காமல் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. ஏன்னா சில பேர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு பெருசாக ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பெருசாக எதையாவது செய்வீங்க. அதில் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுங்க. உங்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக வேறு யாராவது தொழில் வைத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை பெற்று தொழிலை விரிவுபடுத்தலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துக. வாகனங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்துலேயும் சில சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த சனி வக்கரக பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலனை அப்பப்போ கொடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் அப்பப்போ கொடுக்க இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு பின்வரும் பா பாதக பலன்கள் என்ன அப்படின்னா, உங்களுடைய அப்பாவோட உடல் நலத்துலேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தையோட, அதாவது தனுசு ராசியோட ராசிக்காரர்களோட தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவரோட முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. எங்கேயாவது யார்கிட்டையாவது போய் வீண் பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சண்டை வேண்டாம். யாருக்கிட்டேயும் மனதை புண்படுத்துகிற மாதிரி யாரையும் பேச வேண்டாம். யோசித்து முடிவெடுங்க. எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் முன்னோர்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு கிட்னி சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனநலன்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா தூக்கமின்மை காரணமாக சின்ன மனதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கிறதுனால மனதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இனி இருக்க போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி திடீர்னு மயக்கம் வரும். அதே மாதிரி உடல் நலத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பி உறவுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் அடுத்த ஓராண்டு காலம் நம்மளுடைய சனி வக்கரக பயிற்சினால் உங்களுக்கு பலன்களை தர இருக்கிறார் சனி பகவான். கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் நேர்மைக்கு மட்டும் துணை போக, ஏதாவது தவறான விஷயங்களுக்கு துணை போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கெடு பலன்களை தன தர இருக்கிறார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சனி பகவானால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கொஞ்சம் ரிஸ்கான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க.
சனி பகவானால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சனி வரும் இடத்த உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தம் என்பார்கள். அவர் பார்வைப்படுவதான உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்விலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தவங்க அனைவருக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வரனை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல ஒரு ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புன்னு இருக்குது. வேலை ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு அரசு வேலையே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு தொழில்லையும் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் முன்பின் ஆலோசனை செய்துட்டு அதற்கப்புறம் இறங்குங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் பல இன்னல்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சனி பகவான் இந்த சனி வக்கரக பயிற்சினால் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இனி அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டீங்க அப்படின்னாவே அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கோபத்தை கொஞ்சம் கட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது சண்டை போடுறோம், உங்கள் நட்பு வட்டாரங்களில் எங்கேயாவது யாராவது சண்டை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் சுமூகமாக பேசுகிறதுக்கு பாருங்கள். நீங்களே போய் எந்த ஒரு சண்டையிலையும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறவங்களா இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு தொழிலையும் அகல காலை வைக்காமல் கொஞ்சம் சின்ன தொழிலில் இருந்து ஆரம்பித்து தொடங்குனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் இந்த சனி வக்கரக பயிற்சி வந்து உங்களுக்கு சாதகமான பலனை அவ்வளோவா தரல. வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைமில் உங்களுக்கு இரும்பு சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே சனி பகவான் வழங்கியிருக்கிறார். நேர்மையான விஷயத்துக்கு எப்பவுமே சனி பகவான் துணை இருப்பார். நேர்மை எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னு அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த இந்த ஓராண்டு காலம் சனி வக்ரக பயிற்சினால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. சனி வக்ரக பயிற்சி கொஞ்சம் ரிஸ்க்காக தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப பார்த்து நிதானமாக அடி வைக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நம்பிக்கையோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அம்பாள் கோவில் பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோவில் இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். Thank you friends.